பிரியமானவர்களே, இந்த வேளையிலே உங்களோடு பேச கர்த்தர் எனக்கு தயவு கொடுத்தபடினாலே அவருக்கு முதலாவது அநேகமாயிரமான ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறேன். உங்களுக்கு என் மனமார்ந்த வணக்கத்தை வெளிப்படுத்துகிறேன். இந்நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று தியானிப்போம். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே சொல்லப்பட்டுள்ள வார்த்தை, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லியிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான காரியங்களிலே நாம் இஷ்டப்படி, உறவினர்கள் விருப்பத்தின்படி, நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்களின் மனதின்படி நாம் நடக்கிறோம். ஆனாலும் கூட அவைகளிலே ஒரு திருப்தியும் இல்லாமல் வெறுமையாக்கப்படும். அப்பொழுது நாம் சோர்ந்து போயிட்டு, என்ன செய்வேன், இந்த செயலை என்னால் செய்ய முடியலையே என்று துக்கிக்கும் நேரங்களிலே கர்த்தர் இந்த நேரத்தை இந்த வசனத்தின் மூலமாய் உங்களோடு பேசுவார், உங்களோடு பேசுகிறார் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். என் மகனே, என் மகளே, உன்னுடைய வழியை எனக்கு ஒப்புவி, என் மேலே நீ நம்பிக்கையாயிரு, நானே இந்த காரியத்தை வாய்க்கச் செய்ய வல்லவராய் இருக்கிறேன். மந்திரவாதிகளிடத்திலோ ஜாதகம் பார்க்கிறவர்களிடத்திலோ உங்கள் இருதயத்தை அவர்கள் மீது நோக்கமாய் வைத்து அவர்களிடத்திலே சென்று அவர்கள் சொல்லும் வார்த்தையை கேட்டு நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. பயங்கரமாயிருக்கும் அவர்கள் சொல்லும் பதில். அதை கேட்டவுடனே உங்கள் உள்ளம் நடுங்கும். ஆ, என்ன செய்வது, இப்படியாய் சொல்லிவிட்டார்களே, நமக்கு ஆபத்து வரும் என்றும், நம்முடைய உயிர் நம்மளை விட்டு பிரிந்து போகும் என்றும், நம் குடும்பத்திலே நிம்மதி இல்லாமல் கலைச்சல் உண்டாகும் என்றும் சொன்னார்களே, என்ன பண்ணுவோம் என்ன செய்வோம் என்று கலங்காதீங்க. இது சாத்தான் உங்களை பயமுறுத்துகிறதான வார்த்தைகள், சாத்தான் உங்களை வேதனைப்படுத்தக்கூடியதான வார்த்தைகள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உண்மையான தெய்வம் இயேசு கிறிஸ்து என்று நீங்கள் உணர்ந்து நமக்காக ஜீவனை கொடுத்த இயேசப்பா கிட்ட நம்ம செல்லுவோம். அவரிடத்திலே நம் விண்ணப்பத்தை ஏறெடுப்போம். அவர் காட்டுகிற வழியிலே நாம் சென்று அவர் மேல் நம்பிக்கையாயிருந்து நம்முடைய காரியங்களை அவர்தான் வாய்க்கச் செய்வார் என்ற விசுவாசத்தின் நம்பிக்கையோடு நீங்கள் கடந்து வர பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளை அவர் ஒருபொழுதும் கைவிட மாட்டார். அவருடைய மகிமையுள்ள கரம் உங்களை பிடித்து வழிநடத்தும் என்பதில் சந்தேகமில்லை. சந்தேகப்படுகிறவர்கள், அவ்விசுவாசம் உள்ளவர்கள் தேவனுடைய மகிமையை காண முடியாது. அவருடைய வல்லமையை, அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவரை அண்டி வாழும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர் வழிகாட்டியாயிருக்கிறார். நம்பிக்கை பாத்திரராயிருக்கிறார். அவரே காரியத்தை செயல்படுத்துகிற தேவனாயிருக்கிறார் என்று நாம் கடந்து வந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.